Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் சம். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் ஆறாவது உறுப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க மற்றும் பொது விகிதம் வந்து மூணு எனில் எட்டாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை இருக்குது, அதில் வந்து ஆறாவது உறுப்பு அதாவது டி சிக்ஸ் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பொது விகிதம் ஆர் வந்து என்னன்னு கொடுத்துட்டாங்க, மூணு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எட்டாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் எந்த ஒரு உறுப்பையுமே நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன formula? T N is equal to A into R power n minus ஒன்னா. இப்போ டி சிக்ஸ் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதை நம்ம இந்த ஃபார்முலா மூலமாக கண்டுபிடிக்கலாமா? ஏ இன்ட்டு ஆர் வந்து எத்தனை, மூணா, என் வந்து எத்தனை, ஆறு, மைனஸ் ஒன்று is equal to எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ ஏ இன்ட்டு மூணின் அடுக்கு அஞ்சு is equal to தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ இதிலிருந்து நமக்கு முதல் உறுப்பு கிடச்சிருமா? எவ்வளவு? தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை, இங்கே மல்டிப்ளையில் இருக்குது, இந்த சைடு வந்தால் டிவிஷனில் போயிடும். ஸோ இப்போ நம்ம முதல் உறுப்பை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எட்டாவது உறுப்பு என்ன? ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாமா? T eight is equal to A into R வந்து எத்தனை கொடுத்துருக்காங்க, மூணு, ஹோல் பவர் எட்டு மைனஸ் ஒன்றுன்னு இருக்குமா? நம்ம ஏ என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை மூணின் அடுக்கு அஞ்சு இன்ட்டு இங்கே என்ன கிடச்சிருக்கு, மூணின் அடுக்கு ஏழு. ஸோ இப்போ இதை நம்ம அடிக்கலாமா? அப்போ இது என்ன ஆகும், மிச்சம் ரெண்டு இருக்கும். அப்போ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இன்ட்டு மூணின் அடுக்கு ரெண்டு. அப்போ என்ன பண்ணணும், நம்ம தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டோட ஒன்பதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு எட்டாம் உறுப்பு கிடச்சிரும். அப்போ என்ன கிடைக்கும், நாலு. அப்போ எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு இதுதான் எட்டாவது உறுப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.